நம்ம ஆளு போடுங்க, ரவுண்டு பாரு, நம்ம ரவுண்டு பாரு,
போடுறா.
நம்ம ஆளு ரவுண்டு பாரு எப்படி. ஓ ஓ நம்ம ஆளு ரவுண்டு பாரு எப்படி போட்டு விட்டுருக்கணும்.
அடக்கி தாடகையோ தண்ணி போட்டு விடுறாங்க. தூங்கி எழுந்தாலே எங்கடா போற?
ஆ ஏது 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 ஏது. ஓ தண்ணி வைக்க முடியல. ஓ ஓ
ஏய்
தண்ணி போடுறான்.
ஏய் மொல்ல இப்பதான் தூங்கி எந்திரிச்சுக்கிறேன்.
ஓ மேல ஒளிட்டு கிடக்குது.
ஏய் எங்கடா துணி கட்ட மறந்து போயிட்டுண்டா.
இல்ல எங்க கடையில கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குதே கரெக்டா, என்ன பண்றது?
கண்டார ஓடி எல்லாம் எவ்வளவு திம்பாலும் தெரியல, எல்லாம் பிதிரி ஓடிட்டு கிடக்குது.
காட்டு தானே கேக்குறோம்.
ஏய் வனத்துல தெரிகிற எனக்கு என்னடா?
ஆமா, உங்களுக்கு என்ன புதுசு?
தம்பி லட்சுமணா,
அண்ணா
தம்பி அட வாரு வாட தம்பி ஆரி
அண்ணா லட்சுமணா,
எப்படி பாரு ரவுண்டு.
அரைக்கு தாடகைய காணுமாடா லட்சுமணா,
யாரு என்ன வந்தானா?
ஆ ஏது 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 ஏது
தாடகைய காணுமாடா.
டேய் நல்லா போடுறா.
ஐயோ அவ எங்க இருப்பாரோ
ஏது மழை வருது.
பன்றி.
ஏது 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 நேரம் கழிச்சு
அட யாரடா போறவன் இல்லடா, உனக்கு ஆபத்து வந்தது பாருடா. அண்ணா அட யாரடா போறவன் இல்லடா, உனக்கு ஆபத்து வந்தது பாருடா.
தம்பி
அதோ ஓடாத ஓடாத இல்லடா, நீ ஓடி ஒளிந்தாலும் விடுவேனோ. நீ ஓடாத ஓடாத இல்லடா, நீ ஓடி ஒளிந்தாலும் விடுவேனோ. நீ ஓடாத நீ ஓடாத நீ ஓடாத நீ ஓடாத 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 இல்லடா, நீ ஓடி ஒளிந்தாலும் விடுவேனோ. அட யாரடா போறவன் மயிலே,
அடேங்கப்பா!
யாரடா கரவு சண்டாசி மயிலே? ஏய் ஏய்
ஓய் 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 ஓய்.
லக்ஷ்மணா,
என்ன பெரிய பூந்த மாதிரி நிக்குது அண்ணா.
எப்படி ஆடுகிறாள் குலுங்குகிறாள் பார்த்தாயா?
அம்மா பால் ஊத்து பாத்தியா இல்லையா?
அண்ணா பார்த்தாவே பயமா இருக்கிறது, நம்மளை கொன்று விடுவாளா
ஏன் பயப்படுறீங்க?
லக்ஷ்மணா, இந்த ராமச்சந்திரமூர்த்தி இருக்கிறேன்.
அண்ணா? சரி,
சுவாமி ஐயனே, அதுவும் அங்கு இருக்கிறாளே பெரிய பூதத்தை போல இவளா தாடகி பாருங்கள்.
ராமா கோயில் கோயில் கோயில்.
அவளேதான் அவளேதான்
பெரிய மலை மலை போல் இருக்கிறாரே இன்னவளா?
அவதான்
என்ன சுவாமி ஓடுறீங்க? ராமச்சந்திரமூர்த்தி இருக்கும்போது
உன் தகுதியில் தான்ப்பா நான் நிக்கிறேன்.
டேய் பால் குடுறா.
ராமா அங்க பாரு ராமா,
ஏய் மூடி திருப்பி தேவடியா.
காத்தோட்டம் இல்லடா.
சரி விடு, அப்ப அவுத்து போட்டுப்போ.
அவளேதான் ராமா.
இவளா இந்த தாடகி?
இவதான் என் தவத்தை கெடுக்கிறவ, இவதான்
அப்படியா?
டேய் பால் மீறிக்கிச்சுடா.
என்னை அடிக்க வதக்கிறவ, இவதான்.
புத்தி கூட பொட்டிக்கார போல.
இவளை கொல்ல வதைக்கத்தான் ராமா உன்னை கொண்டு வந்திருக்கிற ராமா.
அடே தாடகி!
ஏய் உன்னை வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன்.
சத்யா,
எதுக்குடா வந்த?
ஐயா குருவே
நீங்க இருக்கும் போதே பாத்தீங்களா
வாங்க ஐயா, இங்க பயப்பட வேண்டாம், வாருங்கள்.
சுவாமி பயப்படாதே, அவளை நான் மடித்து விடுகிறேன், பயப்படாதே.
ராமா? சரி ராமா.
அடியே தாடகி,
டேய் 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 போடா. ஏய் என் வவுத்து பசிக்கு ஏதோ பெருசா கிடைக்கும்னு நினைச்சேன்.
ஆமா ஏங்க
ஏன்டா இவன் ஒரு சுண்டலி ஆட்டம் இருக்கிறான், அவனை பார்த்தா ஒரு பெருக்கான ஆட்டம் இருக்கிறான்.
ஏய்
ஆமா
இவன் என் காவத்து கூட பத்த மாட்டானடா ரெண்டு பேரும் சேர்ந்தாலும்.
ஏண்டி நாங்க தான் இப்படி இருக்கிறோம், உன் பக்கத்துல வந்து சுண்டல் வேறு வாங்குறான், அவன் எப்படி இருக்கிறான்?
இப்பொழுதைக்கு புடிங்கி தின்னுங்க.
என் மூஞ்ச பாரு, மெட்டாலா குறைக்கே தோத்து போயிடும்.
அடியே தாடகி,
ஏ சண்டாளா,
அடி வாடி, என்னோட சண்டைக்கு வாடி.
அடா யாரடா, எந்த ஊரடா? நீ யாரடா, நீ எந்த ஊரடா? அட எங்கே இருந்த எங்கே வந்தாய்? எங்கே இருந்த எங்கே வந்தாய்?
அடேங்கப்பா, அடே தாடகி என்பது சாதாரணமாக இல்லை, பார்க்கும் போதுதான் தெரிகிறது.
ஆமா
பால் குடிக்கிறியா?
ஏய்
ஆளுக்கு ஒரு பக்கம் குடிங்க வயிறாக.
தாடகி, என்னை யார் என்று தெரியாமல் பேசுகிறாய்.
ஆறானியே
யார் தெரியுமா? அடியா ஐயோ திருராமனடி.
ஏய்
அடியான ஹரிராமச்சந்திரமூர்த்தி தாடகி
ஏய்
அயோத்தி மன்னனடி ஹரிராமச்சந்திரமூர்த்தி.
அயோத்தி மன்னனாடியா
ஏய்
ராம
அடியே என சிறுவன் என்று எண்ணினாதே நான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
ஐயா திருவாரூர் எண்ணிடாதே ஸ்ரீராம சந்திரமூர்த்தி
அடியே என்ன சிறுவன் என்று எண்ணினாதே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
ஏய்
திருவாரூர் எண்ணிடாதே.
தாடகி, உன்னுடைய ஆயுள் காலம் முடிந்து போக போகிறது.
ஆமா
யாருக்கு?
அழிவை தேடி வந்து விட்டாய்.
ஆமா
எனக்கா?
அதனாலே உயிர் வேண்டுமானால் உன்னுடைய மக்கள் யாராரு?
சரி.
மாரீசன் என் மகன்.
மாரீசனும் அடிந்தான். அடியே இவனுடைய ரெண்டு பிள்ளைங்க யார் யாரடி?
மாரீசன் சுபாகு.
மாரீசனும் அடிந்தான், சுபாகுவும் அடிந்தான்.
ஆமா
அகத்திய மகா முனிவரினால் மண்ணோடு மண்ணாக மடிந்து விட்டார்கள்.
சரி.
உண்மைதாங்க.
அதனாலே நீயும் அடிவதற்கு நேரமாகிவிட்டதோ?
அவன் கடந்த மேல கடந்திருக்கான். ஐயா அங்க ஒண்ணும் பொருத்த முடியல.
என்னை கொள்வது நீயா?
சூரியகுல பரம்பரையிலே உதித்து தசரதனுடைய மைந்தன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
சரி
அரியா பிள்ளை என்று நினைக்காதே, நான் ஹரிராமச்சந்திரமூர்த்தி.
டேய், தூக்கி தலைமால அடிச்சுனா செத்து போயிடுவேன்.
வேணாம்.
அதனாலே உன்னை கொன்றால் பாவம்.
சரி.
நீ ஒரு பெண்ணாக இருக்கிறாய்,
ஆமா,
உண்மையா?
பெண்ணை கொல்வது பெரிய பாவம்.
பாவத்தோட பாவம் அது.
அதனாலே சுவாமி
சரி,
ஏய், நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைடா.
ஓடிவிடு.
பாவாடை தூக்கி பிடிங்க.
இனிமே என் பூசையை கெடுக்காத, விட்டுட்டா நீ நல்லா இருக்கலாம். ஆனா ராமகிட்ட நான் சொன்னா
தாடகி
ஆளும் மோரையும் பாடுறான்.
ராமா சாட்டை எடுத்துக்கிட்டா ராமா.
பயப்படாதே சுவாமி.
ஏன் இஞ்சி தின்ன குரங்கு போலவே இருக்கிறாய்?
ராமா
சுவாமி
வாங்கினா அவனுக்கு தான்.
சாட்டை எடுத்துக்கிட்டா.
தாடகி
பாம்பு பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறான்.
தாடகி, உயிர் வேண்டுமானால் ஓடிவிடு.
ஏய் டேய், நல்லபடியா சொல்றேன், என் வவுத்த பசிக்குது, நான் வேற யாராவது பாத்துக்கிறேன், சின்ன பையனா இருக்கிற ஓடி போயிடும்.
ஏய் அப்படியா?
வீணா என் கையில அடிபட்டு சாவாத, இல்லையா என் நாக்கள் வந்து உக்காரு, உன்னை லபுக்கு ஒண்ணு முடிக்க போறேன்.
அடியே அப்படியா?
நீ குலுங்கும் போது உன் திரேகமே குலுங்குகிறதடி தாடகி.
ஆமா, இரு, நீ மட்டும் இருக்கிறாயே, அவன் யார்?
என் தம்பி ஆகிய லக்குவன்.
லட்சுமணமா? அவனை பாக்குறப்ப எனக்கே ஆசையா இருக்குதா? ஐயோ
வாடா வாடா.
ஏய்,
உன் தம்பி வரட்டுடா.
பெரிய ஒரு மலை போல் இருக்கிறாளே.
எனக்கு பதில் சொல்லிவிட்டு என் சுவாமியான விஸ்வாமித்திரத்திலே பாரு, என் தம்பி ஆகிய லக்குமணனை பார்.
அப்படி ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வை.
ஏய், முடிஞ்சா குரு மேல கை வச்சு பாரு.
போடு.
குருவே பயப்படாத, நான் இருக்கிறேன்.
ஐயோ ராமா, ஐயோ ஐயோ ராமா,
ஏய்,
பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன். என்ன காப்பாத்துங்க
அடியா தாடகி,
ஏய்
நேரம் அதிகரித்து விட்டு சுவாமி.
ராம் ராமா
பெண்ணாச்சே, பெண்ணாச்சே இவள்.
அதெல்லாம் பார்க்காதீங்க, கொல்லுங்க.
பெண்ணா
என்னடா உம்மன மாதிரியே நிக்கிறாய்?
குருவே. பெண் பாவம் பொல்லாதமாங்க.
இரவானாக ராட்சசியா மாறி நம்மளை எல்லாம் சாப்பிட்டு விடுவாள்.
இரவாகிவிட்டால்
எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் நிறமணத்தை.
பசி.
இரவுல ராட்சசியா மாறி கிடைக்கிறவங்களெல்லாம் அப்படி சாப்பிடுறப்ப.
இரவு நேரத்திலே இவளுக்கு பலம், இரவு நேரத்திலே பலம் அதிகமாகிவிடும்.
அவன் முன்னால இருக்கிற அடுத்த கடாசுக்கு என்ன?
ஆமா.
அததான் சொன்னீங்களா?
அப்படி சாப்பிடாட்டி முன்னாடி எப்படி இருக்குமா?
அப்படியானால் இவளை வதித்து எறிந்து விடுகிறேன்.
அப்ப உன் தம்பி முதல்ல விடு விடு, உன் தம்பி விடு.
ஏய் லட்சுமணா,
அண்ணா
வாடா வாடா
நீதான் சென்று மோதுகிறாய், அவள் ஆசைப்படுகிறான்.
அண்ணா
வாடா வாடா சின்ன பையா, வாடா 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 வாடா.
அண்ணா, இவன் பாவாடைக்குள்ள போனா வெளியே வரதுக்கு ஆறு நாள் ஆக மாட்டேங்குது.
லட்சுமணா,
ஏய், அம்மாட்ட வந்து பால் குடுறா.
ஏய் சிறுவன் என்று பார்க்காதே.
சரி, கொஞ்சோண்டு குடிடா.
ஏய் அடியா தாடகி,
அவனை விடுறா.
அது கூட அடுத்த கிளாஸுக்கு பத்துங்க.
விட மாட்டேன். என் தம்பி நான் இருக்கும்போது நான் தாண்டி வருவேன்.
சண்டைக்கு தானே வரணும், அவனை முதல்ல அனுப்பி.
லட்சுமணா, இது வெள்ளம் நம்மளுக்கு வந்து சோதனையா?
அண்ணா ஒரு காலோடு மூத்திரம் வருவனே இந்த மாதிரி சொல்றான். நீ பயப்படாத, நான் இருக்கிறேன்.
லட்சுமணா, இவளை வருகை பார்த்து விட்டு வா.
என்ன கத்திய
சரி
தாண்டில
முடியலனா என்ன கூப்பிடு வர.
கூப்பிடுறேன்னா நான் இருக்க, பயப்படாத, கொண்டு போடுறேன்.
போ போ.
என்னை எப்படியா காப்பாற்றி விடு.
அடியா வேற திரும்ப இருந்தா வாடி சாப புரியுங்க. ஏய் ஐயா வேற திரும்ப இருந்தா வாடி சாப புரியுங்க.
வாடி
அடியா
வாடி வாடி, வாடா, சண்டைக்கு வாடா.
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ அண்ணா,
ஏய் தாடகை,
ஐயோ அண்ணா, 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 ஐயோ அப்பா, ஐயோ அண்ணா, ஐயோ அப்பா,
லட்சுமணா, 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 என்னப்பா?
அண்ணா, இவன் பண்ண வேலையில என் இடுப்பும் போச்சு, எல்லாம் போச்சுண்ணா.
லட்சுமணா, பயப்படாதே.
அண்ணா
இதோ இந்த தாடகை மாய வித்தக்காரி.
சரி
இவளை இரவு நேரம் ஆகிவிட்டால் இவளை கொல்வது கடினம்.
சரி,
சுவாமியானவர் விஸ்வாமித்திரர் சொல்லியிருக்கிறார். இதோ இவளை கணப்பொழுதில் சிரமறுக்கிறேன்.
அதுதான் நான் பாக்குறேன்.
டேய், குத்துறியா? குத்தி விட்டு போ.
பயப்படாதீங்க.
ஏய் தாங்கப்பா
தாடகையும் தாடகையின் கால்கள் ஒவ்வொன்று தூணாக தெரிகிறது.
அப்படித்தான் இருக்கும்.
பாக்குறியா?
ஐயோ
வருமா கேக்கு மாதிரி.
அண்ணா, கொஞ்சம் தூரமா நின்னு கொல்லுண்ணா.
அடியே தாடகை,
ஏய்
அடியே பெருமா பெருமாசிரம் தன்னை எடுத்து
ஏய்
ஆயிரம் சரமானோ தொடுத்து தொடுத்தேன். பிரம்மாஸ்திரத்தை எடுத்து
ஏய்
அணி அணியாய் சரமானோ தொடுத்து.
யாருடைய?
ஆ ஐயா ஐயா ஐயா.